Chef Rambak வணக்கம். நம்ம இங்கே எங்கே இருக்கோம்னா Tirupur Thennampalayam மார்க்கெட்டில் இருக்கோம். பழக்கடையில் இருக்குங்க. வாங்க, பழம்லாம் என்ன ரேட்னு கேட்போம். பாருங்க பாருங்க வா பாருங்க, நம்ம பழக்கடையை பாருங்க, பழக்கடல் மாதிரி வச்சுருக்க அப்படியே மண்ணை.
உங்களிடம் மிக குறைந்த விலையில் அனைத்து பழங்களும் சிறந்த முறையில் செய்து தரப்படும்.
அப்படிங்களா? செய்து தரீங்களா?
செய்தியில சிறப்பான முறையில் முகூர்த்தத்துக்கு ஆர்டர் தருவோம். ஆஃபர் உண்டு.
ஆ, நம்ம தென்னம்பாளையம் மார்க்கெட் தான். ஆப்பிள் எவ்வளோங்க?
ஆப்பிள் இரநூறுவாங்க.
சரி, திராட்சை?
திராட்சை வந்து கிலோ நூறுரூவாங்க.
ஆ, சாத்துக்குடிங்க?
கிலோ எண்பது ரூபாங்கண்ணா.
மாதுளை?
மாதுளை இரநூறுவா. எஸ்பிஎல் மாதுளை இரநூறுவா.
ஆ சரி சரிங்க.
இரநூத்தி நாற்பது ரூபா, இரநூத்தி எழுபது ரூபா விற்கிற மாதுளை இரநூறுவா தான்.
ஓ சரிங்க. எல்லாமே இப்போ வந்து இங்கே இருந்தால் தென்னம்பாளையம் எல்லாம் விலை கம்மியாக கிடைக்கும்.
கம்மியாக தாங்க.
கொய்யாக்காங்க?
கொய்யா கிலோ எண்பது ரூபா.
ஆ, மாம்பழம்?
இது சிவப்பு கொய்யாங்க, எண்பது ரூபா தான் நாங்கள் கொடுக்குறோம்.
ஓ சரி சரிங்க. மாம்பழம் எவ்வளோங்க?
மாம்பழம் கிலோ எண்பது ரூபா.
ஓகே ஓகே.
ஃபஸ்ட் குவாலிட்டி மாம்பழம்.
நவா நவாப்பழம் எவ்வளோங்க?
அரை கிலோ ஐம்பது ரூபாங்க.
ஆ, ப்ளம்ஸு எவ்வளோங்க?
அரை கிலோ நாற்பது ரூபாங்க.
ஓகே ஓகேங்க. ஆ, இளநீ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக கொடுக்குற அப்படி இளநீ. செவல்னி எவ்வளோக்கா? Okay okay. இது இது எங்கே இருக்குன்னா தென்னம்பாளையம் மார்க்கெட்லேருந்து அப்படியே வெளில வந்தோம் நீங்கள் சிக்னல்லேருந்து அப்படியே வந்தோம்னா இங்கே இருக்குங்க பழக்கடை. பேரிக்காய் என்ன ரேட்டுங்க?
பேரிக்காய் நூற்றி ஐம்பது ரூபாண்ணா கிலோ.
பேரிச்சங்க
பேரிச்சம்பழம் நூற்றி ஐம்பது ரூபாண்ணா கிலோ.
விலை கம்மியாக வேணால் நம்ம கடைக்கு வாங்க. தென்னம்பாளையம் இருக்குது நம்ம கடை, வாங்க.
கடை.
அது ஃபஸ்ட்டு கடைக்கு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் காட்டும். Thank you.